அருட்பெரும் ஜோதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மோஸ்ட் டிவைன் சீக்ரெட் இயர். ஆமாங்க, குருநாள் பிரதோஷத்தோட தொடங்குது. அதை விட மிக முக்கியமான ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இந்த ஆண்டு முழுவதும் நான் சொல்லக்கூடிய ஒரு நிறத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். சொல்லக்கூடிய ஒரு தானியத்தை அடிக்கடி தானம் தாருங்கள். சொல்லக்கூடிய மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி பாருங்க. உங்கள் லைஃப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரும் மாற்றத்தையும் பெரும் செல்வ செழிப்பையும் தந்தே தீரும். யார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க? வெற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்தது தான். ஆனால் சில ஆண்டுகள் மாறும் பொழுது நம்மளோட கிரக நிலைகளும் மாறும். அவ்வாறு மாறக்கூடிய இதில் நியூமராலஜி படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சூட்சமம் வெளிப்படுது. அதை கவனித்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்குரிய செல்வ செழிப்பான ஆண்டாக மாறுங்க. ஒன்றாம் தேதி சரியா ஜனவரி ஒன்று ஒன்று ஒன்றாவது மாதம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குல்ல, அதை கூட்டுனீங்கனாலும் ஒன்று தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கூட்டுனா ஒன்பதுன்னு வரும், அது முடிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டூ ஜீரோ டூ சிக்ஸ் கூட்டி முடிச்சிங்கன்னா ஒன்றாம் நம்பர் வருது. ஒன்று என்பது தொடக்கம், ஒன்று என்பது முதல்வன், ஒன்று என்பது சூரியன், ஒன்று என்பது கோதுமை, ஒன்று என்பது எல்லா விதமான விஷயத்திற்கும் ஒரு பிள்ளையார் சுழி. இந்த ஆண்டு சூரியனை தன் மகுடமாக வைத்திருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவதும் சூரிய பகவானை வழிபடுவதும் சூரியனோட பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களில் மணிப்பூரகம்னு சொல்லக்கூடிய வயிற்றுக்கும் இதயத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய மணிப்பூரக சக்கரத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவதும் அந்த மணிப்பூரக சக்கரத்திற்குரிய மந்திரங்களை ஜபம் செய்வதும் உங்களுக்கு மணி மேனிஃபெஸ்டேஷனை ஏற்படுத்தி தரும். ஆமாங்க, பண ரீதியாக செல்வ ரீதியாக முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை முழுமையாக பயன்படுத்திக்கங்க. மிக முக்கியமாக முதல் ஆறு மாதங்கள், வரும் முதல் ஆறு மாதங்களை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இத்தனை ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காத முன்னேற்றம், கிடைக்காத செல்வம், கிடைக்காத பணம், பேரு, புகழ் எல்லாமே கிடைக்கும். இந்த ஆண்டு கண்டிப்பாக ஒரு வித்தியாசம் இருக்குது. கடந்த நான்கு ஆண்டுகளாக உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, தடை, தொல்லை, கடன் இருந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த புத்தாண்டு ஒரு புது மாற்றத்தை தரும். ஸோ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர், அதுவும் சூரியனை மகுடமாக இருக்கிறது. இன்னொரு தெய்வம்னு சொன்னால் சூரியன், இன்னொரு உயிரினம்னு சொன்னோம்னா குதிரை. ஏன்னா சூரியனோட வாகனம் குதிரை, நம்மளோட குலதெய்வத்தோட வாகனம் குதிரை. இந்த ஆண்டு நீங்கள் குதிரைக்கு தான தர்மங்களை தருவது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சூரியனோட நிறம் அப்படின்னு சொன்னால் ஆரஞ்சு, ஆரஞ்சோட நிறம் தான் மணிப்பூரமும் கூட. ஸோ ஆரஞ்சு நிறத்தை ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மணிப்பூரக சக்கரத்துக்கான மந்திரம்னு சொல்லக்கூடியது ரிம் ரிம். இது ரம் அப்படின்னு வரும், இது ரிம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ரிம் ரிம் ஓம் ரிம் நம ஓம் ரிம் நம ஓம் ரிம் நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் இருபத்தேழு முறை ஜபம் செய்யலாம். அதுவும் சூரியனோட சூட்சமமான ஒரு தானியம்னு சொன்னோம்னா கோதுமை. கோதுமை கையில் வச்சுட்டு தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த தானியத்தை கிழக்கு திசையில் தூவி விடலாம். சிவப்பு நிற சார்ந்து ஆரஞ்சு நிறம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் இந்த முக்கியமான நாட்களில் ஆடையாக அணிந்து கொள்ளலாம். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு செல்வ செழிப்பாக வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். அதற்கப்புறம் சூரிய பகவான். ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது குதிரை. குதிரைனா குதிரை லாடம் பயன்படுத்தலாம். குதிரையோட சிம்பிளை வால்பேப்பரை வைக்கலாம். குதிரையோட கீச்சைனை நீங்கள் வைக்கலாம். குதிரை படத்தை, ஏழு குதிரை கடலிலிருந்து வரக்கூடிய படத்தை உங்களோட அலுவலகத்தில் ஒட்டி வைக்கலாம். இதையெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது இந்த ஆண்டு சைக்கோ சிம்பிளாலஜி படியும் யூனிவர்ஸோட சூட்சமமான சீக்ரெட் எனர்ஜியை வெளிப்படுத்துறதுன்னு படியும் நம்ம ஒரு பெரிய லைஃப் சேஞ்சை ஏற்படுத்தி கொள்ள முடியும். மனோரீதியான நம்பிக்கை, இந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜி, இதை ரெண்டையும் சேர்த்து உங்கள் உழைப்பை வெளிப்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஸோ இந்த சீக்ரெட்டை நான் உங்களுக்காக சொல்கிறேன். நம்ம சேனல் இருக்கக்கூடிய எல்லாருமே இதை பயன்படுத்துங்க, வளம் பெறுங்க, ஜெயிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களோட வெற்றிக்கு தேவையான பயிற்சியை நான் வழங்குறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முறையாவது என்னை வந்து சந்தியுங்கள். தனிநபர் ஆலோசனைக்கோ அல்லது நேரடியான பயிற்சிக்கோ வந்து என்னை சந்தியுங்கள். உங்கள் லைஃப்பில் என்னென்ன பண்ணால் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் போகலாம் அப்படிங்கிறத வழி நடத்துகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பணம், பேர், புகழ், சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனமார ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.